இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாக்கியா வீட்டில் ரிப் போவதற்காக எல்லாரும் வந்து தயாராகி கொண்டிருக்கிறாங்க. அப்போது வந்து எழில், அமிர்தா, நிலா பாப்பா ஆகியோரும் வந்து வருகிறார்கள். இதன் போது எல்லோரும் வந்து ரெடியாகி வரும்போது கோபி ராதிகாவையும் அழைத்து வருகிறார். இதனால் வந்து ஈஸ்வரி கோவப்பட்டு ராதிகாவை எதுக்கு கூட்டிட்டு வருகிறார், எங்களுடைய குடும்பம் மட்டும்தானே ரிப் போவதாக வந்து சொன்னாய், ராதிகா வந்தால் பிரச்சனையாகத்தான் இருக்கும், இதனால் வந்து ராதிகா வர வேணாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனாலும் வந்து கோபி ஈஸ்வரியை வந்து சமாதானப்படுத்தவும் அவர் வந்து தனது முடிவில் வந்து உறுதியாக இருக்கிறார். இதனால் ஈஸ்வரியை வந்து தனியாக வந்து அழைத்து சென்ற கோபி, ராதிகா எந்த பிரச்சனையுமே தரமாட்டார், அதற்கு வந்து நான் கேரண்டி. இப்போ ராதிகா வரவில்லைன்னு சொன்னால் அதன் பிறகு வந்து எனக்கும் ராதிகாவுக்கும் பிரச்சனை வரும், எனக்கு மீண்டும் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வரும் என்று சொல்ல இறுதியில் வந்து ஈஸ்வரி வந்து சமாதானம் ஆகிறார். இதைத் தொடர்ந்து எல்லோரும் வந்து சந்தோஷமாக செல்கிறார்கள். அங்கே வந்து மயுவும் இனியாவும் வந்து ராட்டினத்தில் வந்து சுற்றுவதற்காக வந்து செல்கிறார்கள். மறுபக்கம் ராதிகா எழிலிடம் வந்து உனது பட ஷூட்டிங்கெல்லாம் எப்படி இருக்கிறது என்று விசாரிக்கிறார். மேலும் வந்து ஜெனியிடம் நீ படித்திருக்கிறாய் தானே, எதுவும் வேலைக்கு போக விருப்பம் இல்லையா என்று கேட்க அதற்கு அவர் வேலைக்கு போக விருப்பம் இல்லை, பிசினஸ் பண்ண விருப்பம் என்று சொல்கிறார். இவ்வாறு வந்து ஒவ்வொருவரிடமும் வந்து ராதிகா கதைத்து பேசுகிறார். அந்த நேரத்தில் வந்து அங்கே வந்து இனியா ஈஸ்வரியை வந்து ட்ரெயினில் வந்து செல்லுமாறு வந்து அழைக்கிறார். ஆனால் வந்து தான் வரல அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி வந்து அடம் பிடிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.